மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாது இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகவிக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு நீ இல்லாய் அனைத்துலகமும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழுதபின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே, கறந்த பால் கண்ணலடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையும் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏற்ற மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் மருங்கயிற்றார் கட்டி புறந்தோல் போற்றி எங்கும் புழுஅழுக்கு மூடி மலஞ்சோறு ஒன்பது வாயில் குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உளர் உருகும் நலந்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய்க் கிடந்த அடியேனுக்கு தாயினும் சிறந்த தயவான தத்துவனே, மாசற்ற சோதி மலர்ந்த தோன்றாப் பெருமையனே, ஆதியனே அந்தம் நடுவாகியமில்லானே, தீர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூத்தனை.